இப்போ உதடு கருமையாக இருக்கும் சில பேருக்கு. அது வந்து அந்த லிப்ஸு வந்து நம்ம வந்து பிங்கிஷாக மாற்றுறதுக்காக நான் ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு சொல்ல போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன், அரை பீட்ரூட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டும் சம அளவு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் மிக்சி கப்பில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அடித்து ஜூஸ் எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதை வந்து நல்லா வடிகட்டிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட் பீட்ரூட் எடுத்து நல்லா வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வடிகட்டியில் கொஞ்சம் தான் வடியுது. நான் எல்லாத்தையும் போட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த சின்ன பவுலில் கொஞ்சமாக கால் கப்பு இருக்குது, கால் அளவு தான் இருக்குது. இப்போ நான் அதோட கிளிசரின் சேர்க்க போகிறேன். இந்த கிளிசரின் வந்து நம்மளுக்கு வந்து உதட்ட பிங்கிஷாக மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ அந்த கிளிசரின் இப்போ நான் வந்து வடிகட்டி வச்சுருக்க பீட்ரூட் கேரட் ஜூஸ் எடுத்த ஒரு பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும். அதில் பண்ணிவிட்டு அதே அளவு நான் வந்து கிளிசரின் எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணாலும் எடுத்துக்கலாம், நான் அதே அளவு எடுத்துருக்கேன். அதே அளவு எடுத்து இந்த பாட்டிலில் ஊற்றிட்டு ரெண்டையும் நான் கலக்க போகிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டையும் அந்த பாட்டிலில் நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா வீணாக போய்டும். தண்ணி ஊற்றாமல் நான் வந்து வெறும் ஜூஸு டைரெக்டாக அந்த ஜூஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து இந்த ஜூஸோடு அந்த கிளிசரினையும் கலந்து நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், அந்த நல்ல ரெட் கலரில் இருக்குது. இப்போ அந்த பீட்ரூட் சாறு எடுத்து இப்போ நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெளியில் வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் சேஃப்டியாக இருக்கும். அதனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு அது எப்படி போடணுங்கிறத காமிக்கிறேன். இதை எடுத்து நம்ம லிப்பில் போட்டுக்க வேண்டியது தான். எங்கேயாவது போகணுன்னா கூட நம்ம Lip balm போடுறதுக்கு பதிலாக இதை போட்டுட்டு போனோம்னாலே நாளடைவில் இது தானாகவே மறைஞ்சி இந்த கருப்பு மறைஞ்சி பிங்கிஷாக ஆகிடும். இப்போ இதை இப்படி தான் போட்டுட்டு போகணும். நீங்கள் வீட்டில் இருக்கப்பையும் போட்டுக்கலாம், வெளியில் போகிறப்பையும் லைட்டாக போட்டுகிட்டே இருந்தோம்னாக்கா டெய்லியும் போடலாம். டெய்லி போட்டுகிட்டே இருந்தோம்னாக்கா அது வந்து கலரு நம்மளுக்கு பிங்கிஷாக மாறிடும். அதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வந்து நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே பண்ணாது. நம்ம கடையில் வாங்குகிற லிப்ஸ்டிக்னால சைடு எஃபெக்ட் இருக்கும், இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து தைரியமாக போட்டு விடலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.